அனைவருக்கும் உற்சாகமான இரவு வணக்கம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது நித்திய நிறைமதி சேனல். இதில் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, நம்ம வகைக்கெழு சமன்பாடை உருவாக்கி அதில் முதல் வகைக்கெழு சமன்பாடுகள், அதாவது ஃபஸ்ட் ஆர்டர் முதல் வரிசை வகைக்கெழு சமன்பாடுகள், first order linear differential equation, நேரிய வகைக்கெழு சமன்பாடு, இதை பற்றி ஒரு கணக்கை பார்த்துட்ருக்கோம். Dy by dx plus y by x equal to x square. தொகையீட்டு காரணி படிக்கிறோம். இ பவர் இன்டகிரல் பிடிஎக்ஸ், இதான் அதனுடைய ஃபார்முலா. பி வந்து one by x. So one by x, எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஒன்று. ஸோ டினாமினேட்டர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் numerator. So log of denominator. So e power log x equal to இயும் லாகும் cancel, so x. Thank you. அனைவருக்கும் உற்சாகமான இரவு வணக்கம். இப்போ நம்ம பார்த்து கொண்டிருக்கிறது நித்திய நிறைமதி சேனல். இதில் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா, நம்ம வகைக்கெழு சமன்பாடை உருவாக்கி அதில் முதல் வகைக்கெழு சமன்பாடுகள், அதாவது ஃபஸ்ட் ஆர்டர் முதல் வரிசை வகைக்கெழு சமன்பாடுகள், first order linear differential equation, நேரிய வகைக்கெழு சமன்பாடு, இதை பற்றி ஒரு கணக்கை பார்த்துட்ருக்கோம். Dy by dx plus y by x equal to x square. தொகையீட்டு காரணி படிக்கிறோம். இ பவர் இன்டகிரல் பிடிஎக்ஸ், இதான் அதனுடைய ஃபார்முலா. பி வந்து one by x. So one by x, எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஒன்று. ஸோ டினாமினேட்டர் டிஃப்ரென்ஷியேட் பண்ண.